நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
பிரம்மாண்டமான ஷோரூம். கிட்டத்தட்ட ஒரு 10 வண்டிக்கு மேல மொத்தமா ஒரே இடத்துல கொண்டாந்து நிப்பாட்டியாச்சு. வண்டியோட ரேட்டை சவால் விடுறாப்ல, யாராச்சும் இந்த ரேட்டு கொடுக்க முடியுமான்னு ஒரு சவால் ரேட்டுங்காப்ல.
மைலேஜ் பார்த்தீங்கன்னா 18க்கு மேலே 20 வரை எதிர்பார்க்கலாம். டிகாருக்குலாம் வந்து நீங்கள் பைசாவே கொண்டு வரண்டாம்.
2026 எலெக்ஷன் வரப்போகுது, மாசான வண்டி.
கஸ்டமர் விற்க விட்டாலுமே நல்ல வண்டியாக இருந்தால் மட்டும் தான் நம்ம கடைக்குள்ள விட விடுவோம்.
இன்னைக்கு நம்ம வந்து ஷாப் ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இங்க பாருங்க, பிரம்மாண்டமான ஷோரூம். கிட்டத்தட்ட ஒரு 10 வண்டிக்கு மேல மொத்தமா ஒரே இடத்துல கொண்டாந்து நிப்பாட்டியாச்சு. நம்ம ஜெயமாருதி ஆட்டோகன் ஷோரூம்ல தான். அண்ணா இன்னைக்கு சொல்ற ரேட்ல அவ்வளவு வண்டியை கண்டிப்பா சேல் ஆயிரும் இருக்காப்ல. என்ன பிரைஸ் எல்லா டீட்டெயிலும் அண்ணாட வந்து கேட்கலாம். அண்ணா எப்படி இருக்கீங்கன்னா?
நல்லா இருக்குன்னா எஸ்யூ டைப்பு, ஹெச்பேக்கு, செடான் எல்லா வேரியண்ட்லேயும் நம்மகிட்ட வண்டி இருக்குது.
எல்லா டைப்பும் இருக்கு.
ஆமாம்
இன்னைக்கு பர்டிகுலரா ஹியூண்டாய் கிரிட்டா இருக்கு, சைலோ இருக்கு, அதே மாதிரி பொலேரோ இருக்கு, ஸ்கார்பியோ இருக்கு, ஈகோ இருக்கு, இந்த மாதிரி நிறைய வண்டி இருக்கு.
ஆமாம்,
சன்ரூப் போன டைம் நான் வந்து டாடா நானோல சன்ரூப் இருக்கு, அது வந்து ஆல்டர்னு சொல்லியிருப்பேன். ஆனா ஆல்டர் கிடையாது, கம்பெனிலே வந்த ஃபிட்டிங்கு, கம்பெனிலே போட்ட வண்டி. அதே மாதிரி டிகார் நிறைய பேர் கேட்குற டீசல் சூப்பரான ஷிடான், இந்த வண்டி அவைலபிளா இருக்கு. ஸ்கோடா ரேபிட் இருக்கு, ரெனால்ட் குவிட் இருக்கு.
குவிட் இருக்கு.
இன்னைக்கு சொல்ற ரேட்டு யாராலையும் தமிழ்நாட்டுல யாருமே சொல்ல முடியாத ரேட்டுன்னு இருக்காப்ல. அப்படி என்ன எவ்வளவு நான் கம்மியா சொல்ல போறோம் இன்னைக்கு ரேட்டு?
ரேட்டுமா அதாவது வண்டி குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நம்ம குவாலிட்டியாக இருந்தால் மட்டும் தான் எடுப்போம். நம்ம வச்சு ஓட்டுற மாதிரி குவாலிட்டியாக இருந்தால் தான் எடுப்போம். வண்டி மார்க்கெட் விலையிலேருந்து 10 ரூபா 20 ரூபா நம்ம கம்மியாக தான் சொல்லுவோம், ரொம்ப சொல்கிறது கிடையாது.
இன்னைக்கு சொல்ற ரேட்ல கண்டிப்பா அந்த அளவுக்கு சேல் ஆகிரும் இருக்காப்ல. ஃபைனான்ஸ் எப்படி நான் பண்ணி கொடுக்குறீங்க?
ஃபைனான்ஸு 2012க்கு மேலே இருக்க வண்டிக்கு ஃபுல்லாக ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க, தெரிக்க விட்டலாமா ஒரு ஒரு வண்டியா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்டா நம்ம பாக்குற வண்டி குவிட்ல இருந்து வரலாமாண்ணா? Renault Kwid
2018 model single owner கண்டிஷனில் இருக்குது.
ரைட்டு. டயர்லாம் ஃப்ரண்ட் புது டயரு, பேக் ரெண்டு ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும்.
ஆமாம்,
அவுட்லுக்கெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. சிங்கிள் ஓனர் கண்டிஷன், ஒரே ஓனர்.
ஒரே ஓனர். மற்ற பக்கம் என்ன ரேட்டு சொல்லுவாங்க, நம்ம என்ன ரேட்டு சொல்றோம்?
மற்ற பக்கம்லாம் அந்த வண்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா 3.75 லட்ச ரூபா முத கொண்டு சொல்லுவாங்க. நம்ம இதை பார்த்தீங்கன்னா 3.25 லட்ச ரூபா தான் ரைட்டு.
3.5 லட்ச ரூபா சொல்றோம். அதுல நெகோசியபிள் இருக்கு.
நேரில் வாங்க, முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி தரேன்.
உள்ள பாருங்க, இன்டீரியர்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். சீட் கவர்ஸ் ரவிலாம் பாருங்க, இதுலயும் நெகோசியபிள் இருக்கு. முக்கியமா சிங்கிள் ஓனர்,
ஆமாம், சிங்கிள் ஓனர், சென்னை நம்பர் கிடையாது, TN 49 number.
முக்கியமா சென்னை நம்பர் கிடையாது.
ஆமாம், இது
நேர்ல வந்தா இதுலயும் நெகோசியபிள் இருக்கு. அடுத்த வண்டி பாத்துடலாமா? அடுத்த வண்டினா
TN 72 number Rapid elegance variant, top model, diesel, ரெண்டே ஓனர் தான்.
ரெண்டே ஓனர் தான்.
ஆமாம், திருநெல்வேலி நம்பர்.
அதுவும் நம்ம திருநெல்வேலி நம்பர்ல. மேக்சிமம் சென்னை நம்பர் கிட்டத்தட்ட அவாய்ட் பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே வருது.
அவுட்லுக்கெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
இதுல என்ன மாதிரி ஃபீச்சர்லாம் வருது?
ரெண்டே ஓனர் தான். 4 window power window, power steering, ABS brake, air bag எல்லா ஆப்ஷனுமே வந்துடும்.
சூப்பர். நான்
ஏசி நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. 4 டயருமே 80% இருக்கும்.
வண்டிக்கு வெளியே என்ன ரேட்னா சொல்லுவாங்க? ரேட்டு
இதெல்லாம் வெளியே பார்த்தீங்கன்னா 3.60 கிட்ட சொல்லுவாங்க.
3.60 கிட்ட சொல்லுவாங்க.
வண்டி குவாலிட்டியாக இருக்கனால நம்ம இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,20,000 ரூபா தான். இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 2.5 லட்ச ரூபா வரை ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். 2 to 2.5 லட்ச ரூபா வரை ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
ஃபினான்ஸே பண்ணிக்கலாம். போன டைம் 3,30,000 சொன்ன வண்டியை இன்னும் 10,000 ரூபா குறைச்சாச்சு, 3,20,000 மட்டும்.
கரெக்டு.
அதுலேயே நெக்ஸ்டிபிள் கட்டாயம் இருக்கு.
கண்டிப்பாக நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரேன். வண்டியை நேரில் வந்து பாருங்கள், குவாலிட்டியை நேரில் வந்து பாருங்கள், பார்த்துட்டு என்னன்னு பேசுங்க, நம்ம பண்ணி கொடுத்துருவாங்க, பண்ணி கொடுத்துருவாங்க.
எவ்வளோ பண்ணி தர முடியுமோ பண்ணி தந்துடுவாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோ சொல்லுங்க கண்டிப்பா. அடுத்த வண்டி
அடுத்த பார்த்தீங்கன்னா டிகார் 2018 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
ஓகே,
TN 67 Sivakasi number.
8008 fancy number,
ஆமாம், fancy number, diesel variant.
diesel variant முக்கியமா.
ஆமாம், மைலேஜ் 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும்.
AC, power steering, power window, air bag எல்லாமே வந்து வந்துடும்.
எல்லாம் ஆமாம், எல்லா ஃபீச்சருமே வந்துடும். சிங்கிள் ஏர் பேக் வரும்.
உள்ள இன்டர்லாம் பாருங்க.
சீட்லாம் பாருங்க, நல்லா நியூவாக இருக்குது. ஏசி நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது.
அப்படி அப்படியே காரை திறக்கும்னு அப்படியே இதாக இருக்குண்ணா, மெல்ட் ஆகுது அப்படியே. அந்த அந்த ஸ்மெல்லு அப்படியே மெல்ட் ஆகுது வண்டியை. வண்டி இல்லை, நம்மளே எப்படி மெல்ட் ஆகுதுன்னா பார்த்துக்கோங்க.
2 ஓனர் தான், டீசல் வண்டி.
ஓகே,
இதோ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 3.80 4 ரூபா வரைக்கும் கூட சொல்கிறாங்க. நம்ம இது ஒரு கஸ்டமர் வண்டி தான். கஸ்டமர் வண்டியை நம்ம 1 2 எடுத்து நம்ம சேல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். இது வந்து 3,65,000 ரூபா தான் கேட்குறாங்க கஸ்டமரு. இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 3.5 லட்ச ரூபா வரை ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வேணா நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்குது, எல்லாத்துலையும் செக் பண்ணி பாருங்க. இப்போ சொல்கிற ப்ரைஸை விட கூட தான் இருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் கீழே வந்து இந்த கமெண்ட்ல ஒரு சில பேர் ஹை ரேட்டுன்னு போடுறாங்க. முதல்ல போயிட்டு ஒரு இடத்த எல்லா பக்கமும் விசிட் பண்ணிட்டு டேரெக்டாக வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க.
வண்டி குவாலிட்டியை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க குவாலிட்டி எப்படி வச்சிருக்காங்க, நம்ம எப்படி வச்சிருக்கோம்னு பார்த்து கஸ்டமர் விற்க விட்டாலுமே நல்ல வண்டியாக இருந்தால் மட்டும் தான் நம்ம கடைக்கில் விட விடுவோம், இல்லைன்னா விட விட மாட்டோம். வண்டி நல்லா நீட்டாக இருக்குது. ஃபினான்ஸு 3.5 லட்ச ரூபா இருக்கும். உங்களுக்கு ஃபினான்ஸுக்குள்ளே ப்ராசஸிங் சார்ஜ் இருந்தாலே இந்த வண்டி எடுத்துடலாம்.
சூப்பர், அது இருந்தாலே போதும்.
வண்டிக்குன்னு ரூபா தேவையில்ல, உங்களுக்கு ஃபினான்ஸுக்குன்னு ப்ராசஸிங் ஃபீஸ் இருந்தாலே வண்டி எடுத்துடலாம்.
<laughs> இன்னொன்று நேரில் வந்து அஃபோர்டபுளாக முடிச்சு கொடுத்துருவீங்க,
நேரில் வரணும். ஃபோனில் கேட்க விட நேரில் வந்தீங்கன்னா வண்டியை ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா பெஸ்ட் ரேஸை நம்ம எவ்வளோ பேச முடியுமோ பேசி வாங்கி கொடுத்துடலாம்.
வாங்கி கொடுத்துடலாம். ஓகேண்ணா, அடுத்த வண்டி. இந்த வண்டி தான் போன டைம் நான் சன்ரூப்பை வந்து இது ஆல்ட்ரு பண்ணியிருக்கேங்கிற மாதிரி வீடியோவில் வந்து கவர் பண்ணியிருந்தேன்.
ஆமாம்
இதுக்கு எப்படிண்ணா கஸ்டமர்லாம் எப்படி நேரில் வந்தாங்களா?
ஆமாம், வந்தாங்க. 2016 மாடலு.
2016 மாடல்.
ஆமாம்,
அவுட்லுக்லாம் பாருங்க, டாக்டர் சிம்பிள் போட்டிருக்கு, டாக்டர் யூஸ்டானே அது சும்மா யாரெல்லாம் போட்டிருப்பாங்களோ.
அதெல்லாம் நம்ம அது என்னெல்லாம் ஒட்டியிருப்பாங்க.
ஓகேண்ணா, இதில்
4 வீலு அலாய் வீல் வந்துடும். ஆட்டோமேட்டிக் கியரு.
ஆட்டோமேட்டிக் முக்கியமா
ஆமாம், ஆட்டோமேட்டிக் கியரு, ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. எல்லாமே கம்பெனி ஃபிட்டிங்கில் வந்தது தான். எதுவும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எதுவுமே கிடையாது.
அப்படியே கம்பெனி ஃபிட்டிங்கில் கிடையாது. சூப்பர்,
எல்லாமே கம்பெனியில் அனிவர்சரி எடிஷனில் போட்ட வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 18க்கு மேலே 20 வரை எதிர்பார்க்கலாம்.
அவ்வளோ கிடைக்கும். நானும் அவ்வளோ கிடைக்கும்.
அவ்வளோ நானும் அவ்வளோ மேனுவல் கியர் 23 வரை கிடைக்கும்.
என்னண்ணா சூப்பர், பரவாயில்லையே, சூப்பர்.
23 வரை கிடைக்கும். வண்டி 2016 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. வண்டி ஓட்டைக்கு சூப்பராக இருக்கும். ஓட்டி பழகிறதுக்கும் அருமையான வண்டி. ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஏற்ற வண்டி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ டிஸ்கவுண்ட் பண்ணி நீங்கள் வந்தனால, வீடியோ எடுக்க வந்தனால, ஷாப் வீடியோ எடுக்கிறனால ஒரு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். 1,90,000 ரூபா தான் சொல்லுவோம்.
1,90,000.
90,000 தான். நேரில் வாங்க, இது ஏதாவது சின்ன அமௌண்ட் ஏதாவது லெஸ் பண்ணி கொடுக்கலாம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அடுத்த வண்டி பார்த்தலாமா? ஆம்னி மல்டி பர்பஸ் வண்டி.
ஆமாம், லோ மாடல், கம்மியான ப்ரைஸ் இருக்கையிலே நம்ம ஷாப்பில் இதில் கம்மியான நம்பர், லோக்கல் நம்பரு.
நம்ம லோக்கல் நம்பரு.
2008 மாடல்.
வெளியே மார்க்கெட்டில் எவ்வளோண்ணா சொல்லுவாங்க ரேட்லாம்?
8 மாடலை வச்சுக்கிட்டு 1.25 லட்ச ரூபா கேட்பாங்க.
1.25 லட்ச ரூபா கேட்பாங்க. இன்னைக்கு 1.25 கேட்க போகிறோமா, 1 ரூபா கேட்க போகிறோமா?
கம்மியாக தான், அதை விட கம்மியாக தான் கேட்க போகிறோம். முக்கியமாக எல்பிஜி இருக்குது.
எல்பிஜி இருக்கு.
ஆமாம்,
உள்ள பாருங்க,
எல்பிஜி புக்கில் எண்டாஸோட இருக்குது.
எண்டாசோட இருக்கு. பெரிய டேங்காண்ணா.
ஆமாம், பெரிய டேங்க்.
உள்ளெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ரேட்டை குறைச்சா அதுவும் 1 ரூபாயை உடச்சான்னு சொல்ல போறேன்னு இருக்காங்க.
ஆமாம்,
ரேட்னா
பாடி லைன் எல்லாமே பாருங்கள், ஒயிட் கலர் நல்லா நீட்டாக இருக்குது. எந்த ஒரு ரஸ்ட் எதுவுமே கிடையாது. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 95,000 ரூபா தான்.
95,000 தான்.
ஆமாம், வாங்க நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரேன்.
அதுலேயே நெக்ஸ்டிபிள் இருக்கு.
நம்ம பக்கத்து கடையில் வந்து 1.25 லட்ச ரூபா கேட்குறாங்க, நம்ம கம்மியாக தான் சொல்லியிருக்கோம்.
இன்னைக்கு நம்மளே எடுத்துட்டு போய் சேல் பண்ணலாம் போல, அந்த மாதிரி ப்ரைஸாக தான் இன்னும் அடுத்த வண்டி வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அடுத்த வண்டினா
ஈகோ 2020 மாடல். இது ஒரு கஸ்டமர் வண்டி தான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,60,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி வாங்கி தரேன்.
2020க்கு.
2020 single air bag, AC type வர வண்டி.
super. நீங்க மார்க்கெட்ல அதாவது இதுக்கு இங்க சவுத்துக்கு அங்க நார்த்து போயாச்சுனாலே இந்த வண்டியோட ரேட்டு மேக்சிமம் எப்படி கூட தான் இருக்கும்.
டாப் கேரியலு, சைடு புட்ரஸ்ட்டுக்கு முத கொண்டு எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
எல்லாமே இருக்கு. உள்ளெல்லாம் அப்படியே பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுல ஏர் பேக் வந்துடும் என்னன்னா
சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். ஏசி டைப், ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது.
ஏசி ஒர்க்கிங் தான்.
ஏசியுமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது.
இப்போ கஸ்டமர்கிட்ட இதுலையுமே நம்ம நெகோசியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக நேரில் வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி வாங்கி தரேன். இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 3.5 லட்ச ரூபா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். மல்டி பர்பஸ் யூஸ் வண்டி, ஸ்டாண்டர்டு கிடையாது. ஏசி ஏர் பேக் டைப்பு. இது ஆன் ரோடு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7.5 லட்ச ரூபா வரும்.
7.5 லட்ச ரூபா வரக்கூடிய வண்டி.
7.5 லட்ச ரூபா வரும். வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி வாங்கி தரேன்.
சூப்பர். அடுத்து நான் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ண வண்டி வந்துருச்சு. Hyundai Creta, Creta
single owner வண்டி. ஆமாம், கரெக்டாக diesel SX variant.
SX variant.
ஆமாம்,
அவுட்லுக்லாம் பாருங்க, ப்ரொஜெக்டர் ஹெட்லாம் வந்துடும். வண்டி அதுவும் கருப்பு குதிரை மாதிரி நிற்கி வண்டி, அப்படி கருப்பு தேர் மாதிரி நிற்கி. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. மாடல்லாம்
2016 மாடல், சிங்கிள் ஓனர், டீசல் வண்டி.
ஒரே ஓனர். ஓகேண்ணா.
ஸ்டீரிங்கில் வால்யூம் கண்ட்ரோல், டச்சு செட்டு எல்லா ஆப்ஷனுமே இருக்குது.
இந்த வண்டியோட ரேட்டை சவால் விடுறாப்புல, யாராச்சும் இந்த ரேட்டு கொடுக்க முடியுமான்னு ஒரு சவால் ரேட்டுங்காப்புல பார்ப்போம் என்ன ரேட்டுன்னு.
பெர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ அழகாக இருக்குது.
வண்டி வேற மாதிரி கிரிட்டா சொல்லவா வேணும், வேற மாதிரி இருக்கணும்.
பெரிசா கம்பேர் பண்ணும்போது இதுதான் சூப்பராக இருக்குது.
ஹூண்டாய் இல்ல,
ஆமாம், அந்த டார்க்னஸே சூப்பராக இருக்குது.
டார்க்கோட பவரே ப்ரொடியூஸ் பண்றது வேற மாதிரி இருக்கும்.
பவரே ஜம்முன்னு இருக்குது.
இதோட ரேட்னா
இந்த மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 8 லட்ச ரூபா, 7.5 லட்ச ரூபாலாம் போட்டிருக்காங்க. நம்ம அவ்வளோலாம் கேட்க போகிறதில்ல. 6,80,000 ரூபாய்க்கு 1 இயர் இன்சூரன்ஸோட, ஐடி வேல்யூ இன்சூரன்ஸோட உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம்.
அது 1 இயர் இன்சூரன்ஸோட
நேரில் வாங்க, எடுக்க அன்னைக்கு இன்சூரன்ஸ் எல்லாமே போட்டு கொடுத்துருவோம். இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 5.5 லட்ச ரூபா வரை தாராளமாக ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம்.
ஃபைனான்ஸே வாங்கி கொடுத்துடலாம்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக வாங்கி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, வண்டி எடுத்துக்கலாம்.
சின்னதாக கையில் அமௌண்ட் வச்சுட்டு வந்தாலே வண்டி எடுத்துக்கலாம்.
நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரேன்.
அடுத்த வண்டினா Eagle engine, Xylo, சைலோல E8 top model, முக்கியமா டாப் கேரியரோட
டாப் மாடல் E8 variant. இதில் T2 T4லாம் இருக்குது, E4லாம் இருக்குது. இது அதுக்கு மேலே E8.
E8. அவுட்லுக்லாம் பாருங்க. இதுவுமே ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸாக தான் இருக்கும்.
கண்டிப்பாக
நீ சொல்கிற ரேட் எல்லாமே மேக்ஸிமம் நீங்கள் வெளியே விசாரிச்சு பார்த்துட்டே வாங்க.
ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. பின்ன வர ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது.
ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வரும். டாப் டிவி வருது. இல்லை பாருங்க ஃப்ரண்ட்ல. வண்டிக்கான ரேட் என்னன்னா அலாய் வீல் தான்.
4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும்.
வண்டிக்கான ரேட்னா
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 2,85,000 ரூபா.
2,85,000 மட்டும்.
85,000 ரூபா ரேட்டு கம்மி பண்ணி போட்டிருக்கு.
மார்க்கெட்டில் நம்ம சேனல்லே நம்ம நிறைய வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கோம். 3,20,000, 3,30,000 போட்டிருக்கோம். அஃபோர்டபுளான ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜெயமாருதி இப்போ இல்லை, எப்பவுமே வந்து ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ்க்கு கார் எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு இந்த வண்டியோட ப்ரைஸ் நீங்கள் கேட்டிருப்பீங்க, ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸாக தான் இருக்கும். இதுலேயே நெகோசியபிள் கண்டிப்பாக ஒரு 10 ரூபா 20 ரூபா
நேரில் வாங்க, வந்து வண்டியை ஓட்டி பாருங்கள். மற்ற வண்டிக்கும் இந்த வண்டிக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு பாருங்கள். அப்புறம் தான் உங்களுக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும்.
கண்டிப்பாக.
T2 வண்டி T4லாம் இருக்குது. அதை ரேட்டை இதையும் கம்பேர் பண்ண வேண்டாம். இது அதோட டாப் மாடல், இன்ஜின் எல்லாமே ஈகிள் இன்ஜினு, அது சாதா இன்ஜினு.
சாதா இன்ஜின் அந்த மாதிரிலாம் இருக்குது.
அதனால் நேரில் வாங்க, வந்து பாருங்கள், வண்டி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பேசுங்க. முடிஞ்ச அளவு ரேட்டு கம்மி பண்ணி தரேன்.
அடுத்த வண்டினா பொலேரோ, மாஸ் பொலேரோ கெத்து அண்ணே. அதுவும் அடுத்த வருஷம் 2026 எலெக்ஷன் வரப்போகுது. மாசான வண்டி,
2012 மாடல் DA engine.
D engine, அப்படியே ரெட் கலர்ல அப்படியே ஜொலிக்குது.
ஆமாம்,
மெரூன் ரெட் கலர்ல வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. என்ன மாதிரி ஃபீச்சர்னா வருதுன்னு
ஏரியல் பம்பர் எல்லாமே புதுசாக போட்டிருக்கோம். வண்டி இன்டீரியர் சீட்டு கீட்டு எல்லாமே நல்லா இருக்கும்.
இல்லை இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும்.
4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும்.
நாலுமே பவர் விண்டோ தான்.
4மே பவர் விண்டோ.
வண்டிக்கான ரேட்டு, அந்த ரேட் கம்மியான ரேட் சொல்லுங்கண்ணா.
DA engine 2012 model. Owner மட்டும் தான் 3 ஓனர். வண்டி ஆனால் சூப்பராக எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். பெயிண்ட் எல்லாமே நல்லா ரெடி பண்ணி நல்லா நீட்டாக வச்சுருக்கோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,45,000.
சூப்பர். அடுத்த வண்டினா ஸ்கார்பியோ, நிறைய பேரோட ஃபேவரட் கார்,
ஆமாம், 2007 model, CRD engine, silver colour வண்டி.
சில்வர் கலர் வண்டி.
ஆமாம்,
வண்டி டயர் பாயிண்ட்லாம் பாருங்க நல்லா இருக்கும்.
FC 2027 வரை கரண்டாக இருக்குது. சீட்டெல்லாம் நாங்கள் தான் நியூவாக போட்டிருக்கோம்.
சீட்டெல்லாம் நியூ கண்டிஷன் தான்.
ஆமாம், நியூ கண்டிஷனில் போட்டிருக்கோம்.
சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்க.
ஏசி நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. லோ மாடலில் ஏசி
இது என்ன, இதுல என்ன வேரியன்ட்னா, இது என்ன வேரியன்ட்?
SLE variant தான். ஆனால் வாய்ஸ் மெயில் எல்லாமே வருது.
ஆமா, நான் வண்டி டிரைவ் பண்ணும்போது பார்த்தேனே,
வாய்ஸ் மெயில் எல்லாமே வரும். இதோட ரேட்
நீங்க கையில வச்சிருக்கிறது ஒரு மஹிந்திரா பொலேரோ, பவர்ஃபுல்லான வெஹிக்கிள், கேர்ஃபுல்லா டிரைவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதுவே சொல்லிச்சு.
2007 மாடல், FC கரண்டாக இருக்குது. ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,60,000. நேரில் வந்து பாருங்கள், வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி தரேன்.
ஆனா நம்ம சேனல்ல நிறைய பேர் வந்து ரேட் வந்து ஹை ஹைன்னு சொல்றாங்க.
நானும் அந்த கமாண்டை பார்த்துருக்கேன். எல்லா வண்டிக்கும் ஒருத்தர் ஹை ஹைன்னு போடுறாரு.
அந்த உங்களோட சொந்தக்காரங்க இதேமாதிரி வண்டி வச்சுருப்பாங்க. அந்த வண்டியை நீங்கள் இந்த கமெண்ட்டில் போட்டிங்களா, அந்த வண்டி இந்த இடத்துல இருக்குது, என்னோட அந்த ரேட்டு தான் சொல்லுதாங்கன்னு சொன்னால் என் வண்டியை பார்க்குற கஸ்டமர் அந்த அவங்களுக்கு கம்மியாக ரேட்டுக்கு வண்டியில் கிடச்சுன்னா எனக்கு சந்தோஷம்.
இவ்வளோ ரேட்டு தான் சொல்லுதாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட மாட்டாங்க.
ஏன்னா இப்போ நாங்கள் எடுத்துகிட்டு வந்து கை பார்த்து வண்டி வைக்கிறோம். கஸ்டமர் வச்சுருக்கவங்க அப்படி விற்க மாட்டாங்க. மெக்கானிக்கிட்ட போய் சொல்லுவாங்க, அந்த வேலை இருக்குது வண்டி தள்ளிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தான் தள்ளுவாங்க கஸ்டமரு. நாங்கள் எடுத்து ரெடி பண்ணி செலவு பண்ணி அலைஞ்சு தான் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ரெடி பண்ணதுனால தான் அதுக்கும் நாங்கள் ரீசனபுளாக ஒரு சின்ன சம்பளம் கிடைச்சா போதும் கொடுக்க மாதிரி தான் வச்சுருக்கோம்.
ஸோ எல்லா வீடியோக்கிலுமே ஒரு சில பேர் கமெண்ட்ல சொல்றது வந்து இதுதான், ரேட்டு ஹைன்னு சொல்றது பெரிய மேட்ரு கிடையாது. ஆனால் அதே இடத்துல அப்படி ஒரு வண்டி நீங்கள் பார்த்தேன், இந்த இடத்துல பார்த்தேன், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே கமெண்ட்ல நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்குறவங்களுக்கு
அவங்க போய் அந்த லோ சௌரியமாக இருக்க வண்டியை வாங்கிக்கிடுவாங்க, பார்த்துட்டு என்னன்னு செக் பண்ணி வாங்கிடுவாங்க.
வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் மெக்கானிக்கிட்ட போயிட்டு மெக்கானிக்கிட்ட அமௌண்ட்டை கொடுத்து அப்புறம் அது பண்ணிக்கிடுவாங்க. அவ்வளோதானண்ணா, அதான் மேட்ரு.
ஆமாம்,
இப்போ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எதுவுமே வந்து போட்டு வந்து வீடியோவில் வந்து பேசியிருக்க மாட்டாங்க. அதான் ரவி அண்ணான்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய விஷயங்களை நிறைய பேர் வந்து அது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு, இது அந்த வேரியண்ட் இந்த வேரியண்ட் ஹையாக சொல்லுவாங்க. ஆனால் வந்து பார்த்தா லோவாக இருக்கும். ஆனால் இருக்கிறதே இருக்க மாதிரி சொல்லுவாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அது எஸ்எல்இனா எஸ்எல்இ அதை கரெக்டாக சொல்லுவாங்க. பொலேரோவில் இது இது இந்த டீட்டெயில் இது இது அப்படின்னா அதை கரெக்டான விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுவாங்க. இன்சூரன்ஸ் இருக்கா இல்லையா அந்த மாதிரி உங்களுக்கு மொத்த டீட்டெயிலும் ஒரே வீடியோவில் வந்து கிடைச்சிரும். ஸோ அதுதான் ஜெயமாருதி ஆட்டோ கன்சூரன்ஸ் சொல்லலாம். அதனால தான் இந்த ஷாப்பை நம்ம திரும்ப திரும்ப வந்து ரிப்பீட்டடாக உங்களுக்கு வந்து காமிக்கிறதுக்கான காரணம். தனித்தனியாக நம்ம வந்து வீடியோ பண்ணி பார்த்துருப்போம். இப்போ ஓவரால் இவங்ககிட்ட எவ்வளோ அப்டேட் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா லைக் பண்ணுங்க. அதுவும் இன்னைக்கு வீடியோவில் பார்த்தா எந்த வண்டி வேணும்னாலும் உடனே குயிக்காக கால் பண்ணி நேரில் விசிட் பண்ணி பை பண்ணிக்கோங்க. அண்ணா அதே மாதிரி ஃபைனான்ஸ் சப்போர்ட்டும் நீங்களே வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்களா?
நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். நிறையா பேர் பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
சூப்பர்ண்ணா. மினிமம் நம்ம கையில் எவ்வளோ கையில் இருந்தால் நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சூரம்ல எடுத்துக்கலாம்ண்ணா?
ஒவ்வொரு மாடலை பொறுத்த வரைக்கும் வண்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம கால் பண்ணி கேட்டிங்களாவே சொல்லிடுவோம். வீடியோவில் இப்போ டிகாருக்குலாம் வந்து நீங்கள் பைசாவே கொண்டு வரண்டாம், அமௌண்ட்டு அந்த ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும் தான் தேவைப்படும்.
அமௌண்ட்டே தேவையில்ல. ஓகே,
வண்டி ரேட்டு கம்மியாக தான் சொல்லியிருக்கு. ஃபைனான்ஸு 3.50 வரை கொடுத்துருவாங்க.
சூப்பர்ண்ணா. ஸோ
அது மாதிரி குவிட்டுக்கு 2.50 கொடுத்துருவாங்க. அந்த மாடலை பொறுத்த வரைக்கும் அதுக்கும் நீங்கள் மிச்சம் எவ்வளோ வண்டி எவ்வளோ முடியுதோ அது பேலன்ஸ் கொடுத்தா போதும்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனா யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா மஸ்ட்டாக ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு ரீல்ஸ் சந்திப்போம். நன்றி.
நன்றி.